Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
Quebec பெருநகர உயர்மறை மாவட்டம் உருவானதன் முன்னூற்று ஐம்பது ஆண்டு விழா ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு கனடாவின் கியூபெக் புதிய மறைமாவட்டமாக உருவானது. இம்மறை மாவட்டத்தின் முதல் ஆயராக புனித பிரான்ஸ்வா டி லாவல் அவர்கள் பணியாற்றினார். கனடாவின் Quebec பெருநகர உயர்மறை மாவட்டம் உருவானதன் முன்னூற்று ஐம்பது ஆண்டு விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்க மாசே பெருநகர உயர்மறை மாவட்டத்தின் பேராயர் கர்தினால் ஜீன் மா கேவலின் அவர்களை நியமித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஜூலை இருபது சனிக்கிழமை வெளியிடப்பட்ட தகவல்களின்படி வருகின்ற செப்டம்பர் இருபது முதல் இருபத்திரண்டு வரை கனடாவின் கியூபெக் உயர் மறை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள முன்னூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்க கர்தினால் ஜீன் மா கேவலின் அவர்கள் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு கனடாவின் கியூபெக் புதிய மறைமாவட்டமாக உருவானது. இம்மறை மாவட்டத்தின் முதல் ஆயராக புனித பிரான்ஸ்வா டி லாவல் அவர்கள் பணியாற்றினார். பிரெஞ்சு நாட்டுக்காரரான புனித பிரான்ஸ்வா டி லாவல் அவர்கள் தனது வாழ்வின் முப்பது ஆண்டுகள் வட அமெரிக்காவின் பிரெஞ்சு காலனித்துவ பகுதிகளில் நற்செய்தியை பறைசாற்றினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவருக்கு புனிதர் பட்டமளித்தார். பெருநகர உயர்மறை மாவட்டத்தின் முன்னூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டமானது கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாள் ஆடம்பர திறப்பு விழாவானது புனித கதவு திறந்து தொடங்கப்பட்டது. மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ள கியூபெக் பெருநகர உயர் மறைமாவட்டமானது பன்னிரண்டு லட்சம் மக்களை கொண்டுள்ளது. அவர்களில் எண்பது விழுக்காட்டினர் கத்தோலிக்கர்கள் ஆவர்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.